நம்ம முதலாளி நல்ல முதலாளி வெள்ள.
ஜே தமிழாக்கள், இது வந்து ஆல்கோஹால் போதை விளங்குதா? அந்த படங்கள் எல்லாம் பார்ப்பீங்க, மது போதை உடல் நலத்துக்கு கேடு. இது சரியான கேடு. தயவு செய்து இதை யாரும் வாங்கி குடிச்சு தொலையாதீங்க, தயவு செய்து ப்ளீஸ். இது தமிழாக்கள், அந்த சுகர் டயபெட்டிக் எல்லாம் வருது இல்ல, தேவையில்லாத வருத்தம் நாற்பதுல வர்றது இப்போ இருபது பத்துல எல்லாம் வருது. ஏன் தெரியுமா? இந்த இதுகள் உங்களோட பிள்ளைகள் வந்து வந்து ஒவ்வொரு நாளும் இது இதெல்லாம் வாங்கி சாப்பிடுது. தயவு செய்து கடைகளுக்கு விடாதீங்க, இதில் வாங்க விடாதீங்க, சாப்பிட விடாதீங்க, சரியோ? ஆ தமிழாக்கள், ஜே இது வந்து எனர்ஜி ட்ரிங்குகள், தேவையில்லாத ட்ரிங்க்ஸுகள் இதுகளெல்லாம். இதுல வந்து உள்ள இருக்கிறதெல்லாம் குப்பை, உடம்புக்கு கழிவு, கஃபேன்கள், சுகர்கள் தேவையே இல்லை. தயவு செய்து உங்களோட பிள்ளைகளை இதை குடிக்க விடாதீங்க, பிள்ளைகளை கடைக்கே வர விடாதீங்க, யாரும் வராதீங்க. வா.
யாரையக்கா வர வேணாம்னு சொல்றீங்க? யார்கிட்ட காய்ச்சோன்னு இருக்கீங்க?
ஆ முதலாளி வணக்கம். இல்லை முதலாளி, இன்றைக்கு ஒரு கண்டென்ட் ஒன்றும் இல்லை. அப்ப நான் தன் உங்களையும் காணல. சரி நானே தனி ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணுவேன் வந்து தமிழாக்களை கொஞ்சம் திருத்துவான் வந்து வலிக்கிட்டு.
தமிழாக்களை திருத்த போறீங்களோ? அக்கா, ஒத்த ஆள் உங்களையே ஒன்றரை வருஷமா என்னால எதுவுமே பண்ண முடியல, சரி போயிட்டு போகுதுன்னு விட்டுட்டேன் அக்கா. என்னால கஷ்டம் இதுக்கு மேல. நீங்க ஒட்டுமொத்த தமிழாக்களை திருத்துறதுக்கு வந்துட்டீங்களா? ஆனா ஊனா எங்களைத்தான் போட்டு அடிங்கோ.
அது இல்லை முதலாளி, இது இப்ப ட்ரெண்டிங்ல போகுது, நல்லதுதான் சொன்னான். இதெல்லாம் கெட்டது, உடம்பு கூடாது, சுகர்கள் அது இது. அப்ப எங்கட ஆக்கள் பாவங்கள் தானே, அதனால அதுகளுக்கு நல்லது சொல்லத்தான் முதலாளி போனான்.
அக்கா, நான் தமிழாக்களுக்கு கடை நடத்தலையே அக்கா. கடைகளுக்கு வாரதெல்லாம் வெள்ளையாள் தானக்கா. அதுகளுக்கு நீங்க சொல்றதை எங்க அக்கா விளங்க போகுது?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஆ முதலாளி அப்படின்னு ஒண்ணு செய்யலாம், அந்த ரீலுக்குள்ள சப்டைட்டில் போட்டு விட்டா பிள்ளைகளுக்கு விளங்குமல்ல.
வெள்ளையலுக்கு சப்டைட்டில் போட போறீங்களா? இதுக்கு நான் பேசாம ஆமை பூட்டால கடையை பூட்டிட்டு வீட்டை போய் படுத்து கிடப்பனேக்கா.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு முடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி.
உங்களை ஸ்பான்சர் பண்ணினதுக்கு
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
தமிழாக்களை திருத்துறாண்டு போய் கடைசியா நமக்கு தான் ஆப்போ.
அக்கா, சுவாசிக்கிற காத்துல இருந்து குடிக்கிற தண்ணியில இருந்து ஏ டு செட் எல்லாத்துலயுமே கலப்படம் இருக்குது. இது எல்லா மக்களுக்கும், தமிழாக்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா மக்களுக்கும் தெரியும் அக்கா. அவன் அவனுக்கு என்ன என்ன செய்யணும்ன்றது அவனுக்கு தெரியும். இது குடிச்சா விஷம், அது குடிச்சா அது இது இதுன்னு அவனுக்கு தெரியும் அக்கா. நீங்க யாரையும் திருத்த தேவையில்லையாக்கா. கடையில ஆயிரம் வேலை நடக்குது, டெலிவரி கொண்டு வந்திருக்கிறேன், போய் இறக்கி அடிங்கக்கா. நாளைக்கு உங்களுக்கு சம்பளம் வேணுமா இல்லையா? அவ்வளவுதான்.
ஆனா உனாண்டா இந்த சம்பளத்தை சொல்லியே என்ன விரட்டுறது? இதனால என்னால ஒன்றுமே செய்ய முடியாம இருக்கு.